இப்ப பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி இல்லீங்களா அதிமுக பாஜக கூட்டி குத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி நண்பர்கள ஒரு வீடியோ ஒன்னு பார்த்தேன் வானதி சீனிவாசன் எடப்பாடி பழனிசாமி இப்ப ஊர் மேல போறாருல அதுல வானிதி சீனிவாசன் பேசுது வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சொன்ன ஒன்னே

சொன்னது ஒரு பொம்பளை இல்லையா என்ன வெக்கம் மூஞ்சில பா வெக்கம் அப்படி அப்படி இல்ல அவ்வளோ வெக்கப்படுறாரு வானிலை சீனிவாசன் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து வருங்கால முதலமைச்சர்னு சொன்ன உடனே அவ்வளோ வெக்கப்படுறாரு ஏன்னா எடப்பாடி பழனிசாமியாலே நான் வருங்கால முதலமைச்சர்னு சொல்ல முடியல பத்திரிகையாளர் நீங்க வந்து அதிமுகவை பாஜகவுக்கு கூட்டி குத்துட்டீங்க அதனால இப்ப நீங்க அதிமுக பாஜக கூட்டி கொடுத்ததுனால இப்ப ரெண்டு பேரும் கூட்டி கொடுத்து கூட்டணி அகிறீங்க யாருங்க முதலமைச்சர் வேட்பாளரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு டெல்லி தான் முடிவெடுக்கும் ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியாது நான் தான் முதலமைச்சர் அவன் லெப்ட் ரைட் வாங்கிடுவான் நான் தான் முதலமைச்சர்னு எடப்பாடி பழனிசாமியால சத்தியமா சொல்ல முடியாது ஆனா வானதி சீனிவாசன் அந்த அக்கா சொன்னாங்க வருங்கால முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே வாணிதி சீனிவாசன் எடப்பாடி பழனிசாமி வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஐயோ என்ன சிரிப்பிடா சாமி எப்பா வாணிதி சீனிவாசனும் எம்எல்ஏவா ஜெயிக்க இல்ல எடப்பாடி பழனிசாமியும் எம்எல்ஏவா போறது இல்ல அதுல பத்து தொகுதிகளை வென்று காட்டிய எங்களுடைய அண்ணன் பிளீச்சிங் பவுடர் தொடப்ப கட்டை பெனாயில் இவைகளிலே கோடிக்கணக்களை ஊழல் செய்த எங்கள் அண்ணன் ஊழல் மணி வேலுமணி அண்ணன் வெக்கத்தை தாங்க முடியல முன்னாள் என்ன சொல்றது வானதி சீனிவாசன் இல்ல வெக்கத்தை தாங்க முடியல எத்தால கேட்ட நான் உன்னால சேர்ந்து நான் கேட்டேன் என்னால சேர்ந்து நீ கேட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டிச்சார போனன்ற மாதிரிதான் இந்த அதிமுக பாஜக என்ன கூட்டணி கேட்டா ரெண்டு பேருடைய கூட்டணி இந்த கூட்டணி தான் ரெண்டு பேருடைய கூட்டணி இந்த கூட்டணி தான் ஏன்னா ஏதோ ஒரு அளவுக்கு இருந்தாலும் நாகரிகமா பேசுவார்னு பார்த்தோம் எடப்பாடி பழனிசாமி நாகரிகமா பேசுவார்னு பார்த்தோம் நேற்று பேசுறதும் சரி இன்னைக்கு பேசுறதும் சரி எடப்பாடி பழனிசாமி பேசி நிற்கிற பேச்சு எல்லாம் அநாகரிகமான பேச்சு அநாகரிகம்னா அவ்வளோ இவ்வளோ அணுக அநாகரிகம் கிடையாது திருட்டுத்தனம் பண்றது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற முன்னாள் அமைச்சரும் திமுக கார பார்த்துட்டு போன் நம்பர் கொடுத்துடாதீங்க ஃபோன் பண்ணிட்டு நீங்க வீட்டுல ஆள் இல்லைன்னா வீடு திருடுவாங்கன்னு சொல்ற இந்த எடப்பாடி பழனிசாமி யாருன்றத நான் இல்லை உங்க கூட்டணி இருக்க கூட அண்ணாமலை சொன்னது அண்ணாமலை அண்ணாமலை சொன்னது இதே சேலம் மாவட்டம் எடப்பாடியில சிறுவம்பாளையத்துல எடப்பாடி பழனிசாமி சாராயங்காசும் போது ஏற்பட்ட ஒரு தகராறுல பங்காளிங்களுக்குள்ளே தகராறு ஆகி கொலை பண்ணிட்டு காட்டுல பல மாதங்கள் ஒளிஞ்சி இருந்தவர் தான் யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி அந்த கொலை வழக்கில் சேலம் மத்திய சிறையில் இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி சாராய வியாபாரி எடப்பாடி பழனிசாமி குடும்பம் சாராய வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு குடும்பம் சிறுவம்பாளையத்துல இதுதான் அவங்களுக்கு இருக்கிற வரலாறு இதை யாரு ரொம்ப தெளிவா சொன்னதுன்னு கேட்டா கரண்ட்ல அடிப்பட்ட காக்கா அந்த தம்பி அண்ணாமலை ஆடு அந்த அண்ணாமலை தான் சொல்லிச்சித்த எடப்பாடி பழனிசாமி யாருன்றது சாராயங்காசர தகராறுல சொந்த பங்காளிகளுடைய தகராறு கொலை ஆகி அந்த கொலை வழக்கு தப்பிக்கிறதுக்கு காட்டுல பதுங்கி இருந்து கொஞ்ச நாள் ஜெயில இருந்து அன்னைக்கு இதே எடப்பாடி காப்பாத்தி யாருன்னு கேட்டா இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் செங்கோட்டையன் இப்படி எடப்பாடி பழனிசாமியோட வரலாறுகளை எடுத்துக்கொண்டால் நாரிடம் இப்படி எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி வரலாறு எடுத்துக்கினா நாரிடம் எந்த வகையிலும் எடப்பாடி பழனிசாமி நல்லவர் கிடையாது எந்த ஒரு நல்ல காரியமும் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் செய்தது கிடையாது எல்லாமே எயிட் கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றோக்கி அரசியல் தான் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கிற அப்படி இவ்வளவு தவறான அரசியல் எடப்பாடி பழனிசாமி செஞ்சுட்டு இன்னைக்கு திமுக வந்து நீ வந்து ஊர் மேல போற இல்ல எடப்பாடி பழனிசாமி ஊர் மேல ஊர் மேல போற இல்ல நீ ஊர் மேல போகும்போது எங்க கட்சியை குறித்தும் குறிப்பா எங்க தலைவர் தளபதி குறித்தும் பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம் சசிகலா கால்களிலே விழுந்து சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி நீ இன்னொரு திருடிட்டாங்க ஊழல் பண்றாங்க அப்படி நல்லா பேசவே கூடாது நீ ஒரு மிகப்பெரிய திருடன் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய திருடன் ஒரு மிகப்பெரிய கொலை குற்றவாளி ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி ஒரு தவறான அரசியல்வாதி ஒரு தப்பு செய்திருக்கிற ஒரு அரசியல்வாதி அதற்கு எடுத்துக்காட்டு என்னவென்று கேட்டால் நீ போய் அமித்ஷா காலையில் விழுந்து இன்றைக்கு பாஜக கூட்டணியிலே சேர்ந்து அதையும் தாண்டி ஒரு கட்சிக்கு நீ தலைவராக இருக்கிறாய் ஒரு கட்சிக்கு நீ தலைவராக இருக்கிறாய் ஒரு கட்சிக்கு நீ தலைவராக இருக்கும் பொழுது உன் கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று கேட்டால் நீ என்ன சொல்லுகிறாய் அதை டெல்லி தான் முடிவு செய்யும் என்று சொல்லுகிறார் நீ டெல்லி தான் முடிவு செய்யும் சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்டு முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேக்குறாங்க அது டெல்லி தான் முடிவு செய்யணும்னு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பிறகு அமித்ஷா பார்த்துட்டார் ஓ நல்ல அடிமை தான் நம்ம சொன்ன மாதிரி எடமாடிப்பாடா எடப்பாடி பழனிசாமி அந்தாள் நம்ம சொல்ற மாதிரி கேட்குறான் அதனால் தான் தேசிய மகளிரினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய கோவை சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அழைத்து ஏமா அந்த நம்ம கரெக்டா நடுமையை தான் இருக்கிறோம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் யாருன்னு கேட்டா டெல்லி தான் முடிவு செய்யணும் நீ சொல்லணும் நீ தன்னிச்சியா நானு என் கட்சி என் கட்சி பொதுக்குழு என் கட்சி செயற்குழு முடிவு செய்யும்னு சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொன்ன மாதிரி அந்த சொல்லிட்டோம் அதனால போனா போட்டோம் நீயே நீயே அறிவிச்சிரு வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவி அப்புறமா தேர்தல் பாத்துக்கலாம் வருங்கால முதலமைச்சர் யார் என்று கேட்டால் நிகழ்கால முதலமைச்சராக இருக்கிற தமிழினத்தின் தலைவர் தன்மான தலைவர் தேச தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் வருங்கால முதலமைச்சர் நிகழ்கால முதலமைச்சரும் தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் வருங்கால முதலமைச்சரும் தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் என்பது இந்த நாடே அறியும் இந்த உலகமே அறியும் இருந்தாலும் நாம் தேர்தலை சந்திக்க வேண்டும் அதிமுகவின் ஆதரவு நமக்கு வேணும் அதனால ஒளிஞ்சு போட்டோம் அந்த எடப்பாடி பழனிசாமியே அந்த எடப்பாடி பழனிசாமியே நீ வந்து நீ வந்து வருங்கால முதலமைச்சர்னு சொல்லிடு சொல்லி இப்போ வானதி சீனிவாசன் இவர் வருங்கால முதலமைச்சர்னு சொன்னவனே புன்னகை மன்னன் பூவழி கண்ணன் அப்படியே சிரிக்கிறார் இப்போ இந்த அதிமுக புனிதான் அந்த எச்ச அந்த எச்சராஜா ராம்பார் இந்த சவுத்துல இருக்கிற பள்ளிக்கு ரெண்டு முறை டிபி நோய் வந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பையன் எச்ச பையன் எச்சராஜா அவன் சொல்றான் திமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்கள் திமுகவின் அமைச்சர்கள் அதாவது திமுகவின் அமைச்சர்கள் அண்ணா திமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்கள் சிறைக்கு செல்வார் யாருன்னு கேட்டா இந்த எச்சப்பையன் ராஜா இன்னைக்கு அந்த எச்சப்பையன் ராஜா என்ன கேட்டா திமுக அமைச்சர்கள் எல்லாம் விரைவில் சிறைக்கு போவ சிறைக்கு செல்வார் திமுகவின் அமைச்சர்கள் விரைவில் சிறைக்கு செல்வார்னு இந்த எச்சப்பையன் ராஜா சொல்றான் போடா ஜாடு மாடு பையா நீ அத்தனை எங்க திமுக அமைச்சர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை இடி எத்தனை ரைடு விட்டு எவ்வளவு மிரட்டி பார்த்த உன் மிரட்டல் எல்லாம் பார்த்து உன் மிரட்டல் எல்லாம் பார்த்து நாங்க பயந்துமா திமுக அமைச்சர் எல்லாம் சிறைக்கு போவான்னு சொல்ற எச்ச எச்ச ராஜாவை கேக்குறேன் யாரை பார்த்து மிரட்டுற யாரை பார்த்து மிரட்டுற நாங்க என்ன அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி நினைச்சுக்கிறியா கொள்ளக்கூட்ட தலைவர் மாதிரி மூணு கார் மூணு கார் மாறி மாறி வந்து அமித்ஷா கார்ல போய் விழுந்துடுறதுக்கு இல்ல நாங்க அண்ணா திமுக முன்னாள் மந்திரி நினைக்கிறீங்க அமித்ஷா நீ எவ்வளவு ரைடு திமுக அமைச்சர்கள் வீட்ல திமுக தலைவர்கள் வீட்டுல திமுக குடும்பத்திற்கு வேண்டிய நபர்கள் வீட்ல நீ எத்தனை ரைடு விட்டாலும் உன்னை பார்த்து நாங்க பயப்படுறோமா ஏய் நீ மோடி அரசு பாஜக சங்கி அரசு எங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் வீட்டுல ரைடு விட்டுனே இருக்கிற நீ ரைடு விட்டுனே இருக்க ரைடு நடந்தனே இருக்குது நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடி என்றார் கெட் அவுட் எங்க திமுகவின் அமைச்சர்கள் ரைடு விட்டுனே இருக்கிற ஆனா எங்க நாளைய தமிழகம் இன்றைய துணை முதலமைச்சர் நாளைய முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடி என்றார் அரசியல் மகன் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர் கால் செருப்பு தூசி கூட எச்ச ராஜா நீ சமம் இல்லை ஆனா உன்னெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு என்ன சொல்றது நீயெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு உனக்கெல்லாம் நான் லைவ் போடுறது வேஸ்ட் நான் இந்த லைவ் போட்டது என்னான்னு கேட்டா எடப்பாடியார் ரொம்ப வெக்கப்பட்டாருங்க இவ்வளவு எடப்பாடியார் வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லை ஆமா சொன்னது பொம்பளை இல்லை ஆமா வானதி சீனிவாசன் அக்கா மரியாதை கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அப்படியே வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்ன சிரிக்கிறாரு அப்படியே சிரிக்கிறார் எடப்பாடி வெக்கம் தாங்க முடியல நான் எடப்பாடி சொல்றேன் அந்த பொம்பளை நம்பாத அந்த பொம்பளை நம்பாத அது ஒரு என்ன பண்ண சரிமா அந்த பொம்பளை எடப்பாடி பழனிசாமி உன்னதான் சொல்றேன் என்ன சொல்றது அது திமுக பேரு சொல்லிச்சு நாளைக்கு உங்களையும் சொல்லும் அவங்களுக்கு எல்லாம் ரெண்டு இருக்குது என்னது திமுக காரர்கள்லாம் ரெண்டு வீடு இருக்குது காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க சாயங்காலம் ஒரு வீட்டுல இருப்பாங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க சாயங்காலம் ஒரு வீட்டுல இருப்பாங்க ஏன்னா வானதி சீனிவாசன் தான் வந்து விலகு பிடிச்சிச்சு வானதி சீனிவாசன் வந்து விலகு பிடிச்சிச்சு காலையில இவன் யார் வீட்டுக்கு போறான் சாயங்காலம் இவன் யார் வீட்டுக்கு போறான்னு வானதி சீனிவாசன் வந்து விலகு பிடிச்சிச்சு இல்ல அதுக்கு ஏதாவது முன் அனுபவமா என்னன்னு தெரியல அப்படின்னு வானதி சீனிவாசன் அந்த அம்மா சொன்னாங்க எடப்பாடியாருக்கு ஒரு எச்சரிக்கை பி வேர் ஆஃப் டாகுன்னு போடுவாங்க வீட்டுக்கு வெளியோ பி வேர் ஆஃப் டாகுன்னு வீட்டுக்கு வெளியே போடுவாங்க ஆனால் எடப்பாடியவர்களே பி வே வீட்டில் ஒரு அல்சேஷன் நாயோ ஒரு புல்டாகோ ஒரு டாபர்மேனோ என்ன சொல்றது இந்த மாதிரி ஒரு பயங்கரமான நாய்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கடிச்சு சொல்லி வீட்டுக்குள்ள நாய் இருந்தா நாய்கள் ஜாக்கிரதை பி வேர் ஆஃப் டாகுன்னு போட்டு போடுவாங்க அதனால் நான் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றேன் எடப்பாடி பழனிசாமி சீனிவாசன் வானிதி சீனிவாசனிடம் எச்சரிக்கையாக இரு நாளைக்கு உங்களை சொன்னாலும் சொல்லும் இவங்க காலையில ஒரு வீட்டில் இருக்கிறாங்க மத்தியானம் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க சாயங்காலம் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க ராத்திரி ஒரு வீட்டில் இருக்கிறாங்க யாருன்னா யார் யார் எப்பப்ப எங்கெங்க போறாங்கன்னு அந்த தான் தெரியும் விளக்கு பிடிச்ச மாதிரி அந்த அம்மா வானதி சீனிவாசன் சொல்லுவாங்க அதனால அது வானதி சீனிவாசன் இப்ப எடப்பாடி உங்களை பார்த்து இப்ப உங்களை பார்த்து வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் என்ன உடனே வெக்கப்பட்டு சிரிச்சப்பாரு அது நிரந்தரம் இல்லை நாளைக்கு மாற்றி இப்படி சொன்னாலும் சொல்லும் நாளைக்கு மாத்தி சொன்னாலும் சொல்லும் எடப்பாடி பழனிசாமி அந்த அம்மா ஒரு மாதிரி இந்த பிளேடு கட்சி முழுகணும் அப்படி இருக்கும் குரலோ அந்த மாதிரி இருக்கும் குரல அந்த அக்கா வானதி சீனிவாசனுக்கு எடப்பாடி பழனிசாமி காலையில ஒரு வீட்டுக்கு போவாரு மத்தியானம் ஒரு வீட்டுக்கு போவாரு சாயங்காலம் ஒரு வீட்டுக்கு போவாரு ராத்திரி ஒரு வீட்டுக்கு போவாரு அதுதான் அவருடைய பழக்கம் அவரு கூட இருக்கவங்களும் அப்படிதான் அண்ணாதிமுக அப்படிதான் சொன்னாலும் சொல்லும் வானதி சீனிவாசன் இப்போது ஏதோ வருங்கால முதலமைச்சர்னு சொல்லிடுச்சுன்னு சந்தோஷப்படாத நாளைக்கு அது மாத்தி பேசினாலும் பேசும் அதனால எடப்பாடியே நல்ல ஜாலியா போகுது கூட்டம் இல்லையே எவ்வளவு ரூபாய் வச்சிருக்கிறீங்களே பல லட்சம் கோடி இன்னும் இருபத்தி அஞ்சு வருஷம் அண்ணா ஆட்சிக்கு வரலாம் கூட கட்சி நடத்தலாம் அண்ணா எடப்பாடி விடு ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் உடு ரோட் நடத்துற ரோட்ல கூட்டமே இல்லையே நான் இல்ல நீ வந்து வண்டியில போறீங்க ரோட்ல நான் இல்ல நேற்று நான் சொல்லிட்டேன் பிளாக் ஷோ ஒரு பிளாக் மட்டும் தான் இது நான் இல்ல ரோட்ல நீ மட்டும் போய் யாரை பாத்து இப்படி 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 என்ற யாரு நாங்க எதிர்க்கோ அங்க எதிர்க்க யாரு நாக்கணுமா என் தலைவன் தலை இவரு கடலில் நீந்தி வந்தேன் என்ன கடல்ல தார் ரோடு கடல் இல்லையா அண்ணாதிமுக கொடி கடல் இல்லையா செடி கொடி மரம் கடல் இல்லையா கடல்ல நீந்தி வந்தேன் உண்மையிலே மக்கள் கடலிலே நீந்துகிற ஒரு மக்கள் தலைவன் யார் என்று கேட்டால் மக்களின் முதல்வர் எங்கள் தன்மான தலைவர் எங்கள் வாழும் அம்பேத்கர் எங்கள் வாழும் பெரியார் எங்கள் வாழும் அண்ணா எங்கள் வாழும் கலைஞர் தமிழினத்தின் தலைவர் தன்மான தலைவர் தேச தலைவன் இந்தியாவின் சிறந்த முதல்வர் இந்தியாவின் முதன்மை முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய கூடிய மக்கள் நாயகன் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் உண்மையிலே மக்கள் கடலிலே நீந்துகிறார் நாளைய தமிழகம் இன்றைய துணை முதல்வர் நாளைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான் உண்மையிலே மக்கள் கடலில் நீந்துகிறார் ஆனால் எடப்பாடி பழனிசாமி கனவு கடலிலே நீந்துகிறார் கனவு கடலிலே நீந்துகிறார் அதிலேயும் வானதி வேற சொல்லிடுச்சா அந்த வானதி சீனிவாசன் வேற வருங்கால முதலமைச்சர் அனைவரும் அசிங்கமாகது கூட்டமே இல்லாம அசிங்கமாக என்ன சொல்றேன் எவ்வளவு கூடுது ஐநூறு ரூபாய் தர இல்ல ஆயிரம் ரூபாய் குண்ண ஆயிரம் உண்ண ரெண்டு ஐநூறு கத்தி மாதிரி நோட்டு அடின அடிச்சிட்டு சிக்கன் பிரியாணி போடாதனே மட்டன் பிரியாணி போடுனே இந்த சரக்கு கொடுக்குற பாருன டூப்ளிகேட் சரக்குன்னு சொல்றாங்க எல்லாரும் எங்கேயும் இந்த பக்கம் கேரளால இருந்து ஆந்திரால இருந்து கர்நாடகால இருந்து வாங்கினீங்களாமே டாஸ்க்மாக் கடையிலே வாங்கு டாஸ்க்மாக் கடையிலே வாங்கி நல்ல ஒரு ஆஃப் சரக்கு நல்ல பிராண்டா கொடுத்துருனே கூட்டன்னு வச்சு கூட்டம் வந்துருச்சு இது இது யாருன்னா சொல்லி கொடுப்பாங்களே உனக்கு இந்த மாதிரி நான் சொல்லி தரும் பாரு உனக்கு ஆயிரம் ரூபா கொடு மட்டன் பிரியாணி சும்மா ஆறு ஏழு பீஸ் ஒரு பீஸ் இல்லைன்னு ஆறு ஏழு பீஸ் மட்டன் பீஸ் வச்சுட்டு ஆஃப் சரக்கு நல்ல சரக்கா வாங்கி கொடுத்துரு என்ன சொல்றது வாங்கி கொடுத்துட்டு நல்ல வண்டியில கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் விடு என்ன எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துரு நீ வந்தவொடனே இப்படி கையாட்டணும்னு நீ எது பேசினாலும் கை தட்டணும் நீ எது பேசினாலும் கை தட்டணும் இப்படி எல்லாம் கூட்டம் சேரணும் என்ன சொல்றது ஆனா ஓட்டு எங்களுக்கு தான் போடுவாங்க ஓட்டு எங்களுக்கு தான் போடுவாங்க போட மாட்டாங்க இப்ப ஆளே இல்லாம வெறும் ரோட்ல அனாதியா போறேன் எடப்பாடி என்ன அனாதியா போறேன் எனக்கு பாக்குறது ரொம்ப மனசு கஷ்டமா அந்த ரோட் ஷோன்னு சொல்லிட்டு அனைய நரேந்திர மோடிக்கே ரோட் ஷோ கூட்டம் இல்லன்னு நரேந்திர மோடி வந்தாருல குடியாத்த கும்பர தெருமணி கூட்டம் பேசுற மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பத்து பொதுக்கூட்டத்துக்கு என்ன வந்தார் தமிழ்நாடு சுத்தி சுத்தி ரோட் ஷோ வந்தாரு ஆனா நரேந்திர மோடிக்கே ரோட் ஷோ கூட்டம் இல்ல நரேந்திர மோடிக்கே இல்ல உனக்கு நாய் நரி கூட இல்ல ஆனால் ரோட் கூட்டம் சேர்ந்த ஒரே தலைவர் யார் என்று கேட்டால் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகர் முருகே இளைஞர்களின் கோர்மகட்டு தலைவர் ரத்த தடாகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வாழும் கலைஞர் தலைவர் கலைஞர் இதயத்தை இரவலாக பெற்று தலைவர் கலைஞராகவே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற நம் தமிழினத்தின் தன்மான தலைவர் தமிழ் இனத்தின் தலைவர் திராவிட இனத்தின் தலைவர் தேச தலைவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அந்த ஒரு தலைவனுக்கு மட்டும்தான் கூட்டம் கூடுகிறது இந்திய அரசியல் வரலாற்றில் தலைவர் கலைஞருக்கு பிறகு தானாக கூட்டம் கூடுது என்று கேட்டால் நம் தமிழனத்தின் தலைவர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும்தான் கூட்டம் கூடுது எனவே அண்ணன் எடப்பாடி அவர்களே நீங்களும் தலைவர் தளபதி ஸ்டாலினும் ஒன்னாக முடியாதன அதனால பார்த்து பேசி இந்த திருடுறங்கன்றது போன் நம்பர் கொடுக்காதீங்கன்றது இதெல்லாம் பேசினா குடியரசு குமரம் தினமும் பேசுவான் நேத்து வச்சி செஞ்சேன் இன்னைக்கு அந்தவே பெங்களூர் போயிட்டே உங்க வீடியோ அதுலயும் வானதி சீனிவாசன் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சிரிப்பு சிரிச்ச பாருனே புன்னகி மன்னன் கண்ணன் என்னமா நீ சிரிப்பனே பொதுவா நீ பல்லு தெரியுற மாதிரி சிரிப்பன ஆனா வானதி சீனிவாசன் உன் வருங்கால முதலமைச்சர் பல்லே தெரியாத மாதிரி சிரிச்ச அங்கதான் நிற்கிறார் எங்க ஆச்சா இந்த திரடன் பேசுறது அதெல்லாம் நீயே ஒரு பெரிய திரடன் இன்னொரு திருடன் பேசக்கூடாது அதனால கூட்டம் சரியா கூடல நல்ல பணத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டி என்னென்ன பேசுறியோ பேசு நாளைக்கு மீண்டும் எடப்பாடியாருக்கு குடியாத்தம் குமரன் பதில் சொல்கிறேன் நன்றி வணக்கம் குடியாத்தம் குமரன்